Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள அலகு பயிற்சி ஒன்று, இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. இந்த அலகு பயிற்சி ஒன்றில் உள்ள பயிற்சி கணக்கு மூன்று தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு மூன்று, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to root of x minus one. So அப்போ வந்து x greater than or is equal to ஒன்னாக இருக்கும். F of x வந்து ஃபோராக இருக்கும்போது எக்ஸ் லெஸ் தென் ஒன்னாக இருக்கும். என கொடுக்கப்பட்டால் என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா f of zero, f of three, f of a plus one. இதில் வந்து a greater than or is equal to zero என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த மூணையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து இந்த x value greater than or is equal to one. அப்போ ஈக்குவல் டு போட்டிருக்கு, அதனால ஒன்று உண்டு. அப்போ x is equal to one greater than or is equal to one. ஒன்றும் ஒன்றுக்கு அப்புறம் உள்ள நம்பர்ஸும் one comma two comma three comma four sub to continue ஆகிட்டு இருக்கும் அந்த நம்பர்ஸ். சரியா? அதுக்கப்புறம் f of x is equal to ஃபோராக இருக்கும்போது x less than one. X less than ஒன்னா ஒன்றை விட குறைவான எண்கள். ஒன்றை விட குறைவான எண்கள்லாம் என்னெல்லாம் வரும்? Zero, minus one, minus two, minus three. So அப்படி நெகட்டிவ் நம்பர்ஸில் போயிட்டு இருக்கும், கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். சரியா? இதுதான் வந்து எக்ஸ் வேல்யூ. இப்போ வந்து ஃபஸ்ட் உள்ள எஃப் ஆஃப் ஜீரோ கண்டுபிடிப்போம். F of zero, f of ஜீரோனா இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ், அதாவது எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே ஜீரோ இருக்குது. சரியா? அதாவது x is equal to zero. X is equal to zero வந்து எந்த இடைவெளியில் இருக்குது? முதலாவது இல்லையா, இரண்டாவது இல்லையா? X is equal to zero இரண்டாவது இடைவெளியில் இருக்குது. சப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? ஃபோர். அப்போ f of x is equal to four. அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல ஜீரோ போட்டிங்கன்னா f of x is equal to four. இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல ஜீரோ போட்டிங்கன்னாலும் இங்கே வந்து எக்ஸ் டேர்மே இல்லை, அதனால எஃப் ஆஃப் ஜீரோக்கும் ஃபோர் தான் ஆன்சர் வரும். இப்போ f of zero is equal to four. அதனால தான் நம்ம டேரெக்டாக எடுத்து எழுதிருக்கோம். சரியா? அதாவது எக்ஸ் is equal to, இது வந்து எக்ஸை குறிக்கும். எக்ஸ் is equal to ஜீரோங்கிறது வந்து எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அது வந்து ஃபோர், எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஃபோர் அப்படிங்கிற இடைவெளியில் இருக்குது, அந்த சார்புள்ள இடைவெளியில் இருக்குது. ஸோ அப்போது நம்ம வந்து இதில் ரைட் சைடில் வந்து எக்ஸ் டேர்மே இல்லை. ஸோ அதனால் எஃப் ஆஃப் ஜீரோவுக்கு வந்து ஃபோர் தான் வரும். அதனால் டேரெக்டாக எழுதிட்டோம். ஸோ அடுத்து செகண்ட் ஒன் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப் ஆஃப் த்ரீ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. F of three. Suppose X இருக்கிற இடத்துல த்ரீ இருக்குது. சப்போ எக்ஸ் is equal to மூன்று அப்படிங்கிறது எந்த இடைவெளியில் இருக்குது? ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. சரியா? Suppose f of x is equal to என்ன? Square root of x minus one. Suppose f of x is equal to square root of x minus one.
இப்போ எஃப் ஆஃப் த்ரீ கண்டுபிடிப்போமா? F of three is equal to square root of x இருக்கிற இடத்துலலாம் த்ரீ போட்டுக்கோங்க. இப்போ square root of three minus one சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to square root of three minus one two. இப்போ ரூட் டூ. இப்போ f of three is equal to root two. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். சரியா? அடுத்து வந்து f of a plus one கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. F of a plus one இப்போ வந்து நம்ம ஏக்கு வந்து அதாவது ஜீரோ ஃபஸ்ட்டு உள்ள ஸ்டார்டிங் பாயிண்ட் ஏ ஜீரோங்கிற வேல்யூ போட்டாலும் ஜீரோ ப்ளஸ் ஒன் ஒன் அப்படின்னு தான் கிடைக்கும். சரியா? ஏன்னா இதில் கணக்கில் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏயோட வேல்யூ வந்து greater than or is equal to zero, greater than or is equal to zero. ஜீரோவும் ஜீரோவுக்கு அடுத்த உள்ள கண்டினியூஸாக உள்ள நம்பர்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து ஏக்கு வந்து ஜீரோ போட்டு பார்க்குறோம் இதில். சரியா? A is equal to zero போட்டு பார்த்தீங்கன்னா zero plus one is equal to one. அப்போ எஃப் ஆஃப் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நம்பர் ஒன் போட்டிங்கன்னா one plus one f of two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உள்ள அந்த வேல்யூ ஜீரோ போடும்போது நமக்கு வந்து ஒன் தான் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக டூ, அதுக்கு அது ஒன்றுக்கு அப்புறம் உள்ள நம்பர்ஸ் தான் கண்டினியூஸாக கிடை கிடைச்சிருக்கும். இதில் ஏ ப்ளஸ் ஒன் கண்டுபிடிக்கும் போது ஏக்கு வந்து ஒன் டூ த்ரீ போடும்போது கண்டிப்பாக அதுக்குள்ள நம்பர்ஸ் வந்து ஒன்றுக்கு கிரேட்டர் தென் ஒன்னாக தான் இருக்கும். சரியா? அந்த இடத்துல இப்போ இப்போ இதில் ஜீரோ போட்டு ஃபஸ்ட்டில் நம்பர் ஜீரோ போட்டு நம்ம கண்டுபிடிக்கும் போது எஃப் ஆஃப் ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போது x is equal to one அப்படிங்கிறது வந்து எந்த இடைவெளியில் இருக்குது? ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. சரியா? அப்போ f of x is equal to என்ன? Square root of x minus one. So அப்போ அதுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to square root of x minus one. இப்போ f of a plus one கண்டுபிடிப்போமா? F of a plus one, x இருக்கிற இடத்துல இங்கே ஏ ப்ளஸ் ஒன் இருக்குது. அப்போ இந்த சைட்லேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல ஏ ப்ளஸ் ஒன் போடணும். Square root of a plus one minus one. So இப்போ ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு எழுதிட்டிங்கன்னா square root of a plus one minus one, plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். அப்போ ரூட் ஏ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ f of a plus one is equal to square root of a அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். இப்படி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு மூன்று வந்து முடியுது. Thank you.